ி பாரத் தாக்கி ஜெய் ஸ்ரீராம் வெற்றிவேல் வெற்றிவேல் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற இந்தியாவின் தவல் புதல்வன் உலக தலைவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்ற தலைவர் தமிழை காக்கின்ற தலைவர் உலகத்திற்கு வழிகாட்டியான தலைவர் மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் பல கோடி ரூபாய் திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து விட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கு கூட காலையில பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தூத்துக்குடியில கொடுத்தார்கள் நேற்றைக்கு நம்மளுடைய என் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற என் எண் மக்கள் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு விட்டு இங்கு வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஏழு பிரிவினரை ஒரே பிரிவினராக்கி நமக்கு ஆணை கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சகோதரர்களே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வேல் யாத்திரை நடத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினோம் என் மண் என் மக்கள் யாத்திரை நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் நம்முடைய பாராளுமன்றத்திற்கு நம்முடைய பிரதமருக்கு நாம் சேர்த்துவோம் பாண்டிச்சேரியும் முற்கொண்டு நம்முடைய பிரதமர் மூன்றாவது முறையாக காற்றிக் வெற்றியாக மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றுவார் அது நிச்சயம் அதுல நம்முடைய தமிழகத்திலிருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்தும் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு சமர்ப்பிப்போம் என இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்